ஹலோ வீவாஸ், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைவருக்கும் நிறையட்டும். Welcome back to our channel Tharangai Preethi's. நாளைக்கு தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு வீட்டில் முழுமையாக லக்ஷ்மி கடாட்சம் நிறைய இந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்ச பொருளை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுற வாசி லக்ஷ்மியோட முழு அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். லக்ஷ்மியோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோ வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, லக்ஷ்மிக்கு பிடிச்ச பன்னீர் இருந்துச்சுன்னா பன்னீரால் நான் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணியிருக்கேன். திருவுருவப்படம் இல்லைன்னா சிலைகள் இருந்தால் சிலைகளையும் வைத்து வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமி படம் இல்லைங்கிறவங்க வந்து எப்படி வந்து பெருமாளோட மகாலட்சுமி சேர்ந்து இருப்பாங்க, அந்த திருவுருவப்படமும் பூஜைக்கு வந்து நாம் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து சிலைகள் இருக்குது, அதனால் பூஜைக்கு வந்து நான் சிலைகளை வந்து ப வச்சுருக்கேன். சிலைகள் இல்லைனாலும் பரவாயில்ல, எளிமையாக கூட வந்து செஞ்சுக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது.
மகாலட்சுமிக்கு பிடிச்ச பொருள் பார்த்தா மல்லிகைப்பூ, பன்னீர் ரோஸு அந்த மாதிரி பூக்கள்லாம் வந்து பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்பு. அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வாசனை இல்லாத மலர்களில் வந்து நம்ம வாசனை திரவியம், அதாவது வந்து பன்னீர், ஜவ்வாது இது மாதிரி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி வந்து பூக்கள் மேலே வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த மஞ்சள் தூள் வந்து பூஜை அறைக்கு பயன்படுத்துகிறது நல்ல நறுமணமாக இருக்கும். கல்கண்டு வந்து நம்ம தீபத்தில் எப்பொழுதுமே வந்து ஒளியில் வந்து தெய்வம் இருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அந்த ஜோதிக்கு வந்து நம்ம வந்து உணவு ஊட்டுறது கண்டிப்பாக உணவு ஊட்டணும். அதனால் ஒரு ரெண்டு கல்கண்டு வந்து நான் எப்போதும் அந்த எண்ணெயோடய சேர்த்து போட்டுருவேன். இன்றைக்கி பூஜைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பொருள் வந்து ஏலக்காய் தான். ஏலக்காங்கிறது ரொம்ப எளிமையாகவே எல்லார் வீட்லேயும் கிடைக்கக்கூடியது தான். இது வந்து நான் ஒரு செப்பு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியில் ஒரு மூணு ஏலக்காய் வந்து நல்லா பொடியாக நுணுக்கிக்கிட்டு அந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து ஊற வச்சுட்டு இந்த தண்ணியை தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து பூஜைக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த தண்ணி வந்து நல்லா ஊறி இருக்கும். இதோடு பார்த்தா இந்த தீபத்தையும் வந்து ஏற்றுங்க. இந்த நல்லா வந்து ஒரு அகலில் நல்லா மஞ்சள் குங்குமம் தடவிட்டு இதுலேயும் வந்து நான் ஏலக்காவை தான் பயன்படுத்துகிறேன். ஏலக்காவோட ஒரு ரெண்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய் பச்சை கற்பூரம் பன்னீர் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இந்த வந்து கிளாஸில் நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து இன்னைக்கு ஃபுல்லாக ஊறினோடனே நாளைக்கு பூஜையை முடிச்சுட்டு பூஜை அறை ரூமு ஃபுல்லாக வந்து நம்ம தெளித்து விட்டோன்னா அவ்வளோ நறுமணமாக இருக்கும். எந்த இடத்துல வந்து ஏலக்காவோட ஸ்மெல் இருக்கோ அங்கே நிரந்தரமாக வந்து மகாலட்சுமி வந்து வாசம் செய்வதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதோடு வந்து இந்த தீபத்தையும் வந்து நாளைக்கு வந்து ஏற்றுங்க. அந்த பச்சை கற்பூரத்தோட ஸ்மெல்லும் அந்த ஏலக்காவோட நறுமணம் நம்ம பூஜை அறை முழுவதுமே நிரம்பி இருக்கும். இந்த தண்ணியை வந்து பூஜை அறையில் மட்டும் யூஸ் பண்ணணும் இல்லை, நம்ம ஹாலில், வீட்டில், கிச்சனில் எங்கே பார்த்தாலும் வந்து யூஸ் பண்ணி தெளிக்கலாம். வீடும் பார்க்க நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை வந்து முழுமையாக வந்து கொடுக்கும். அந்த வந்து அந்த தீபம் எரியும் போது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வந்து ஸ்மெல் தெரியுது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதோட வந்து தீபம் தூபம் வந்து தாயாருக்கு வந்து காட்டிக்கலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.